இப்போ எங்க வந்திருக்கோம் நம்ம? சாப்பாடு. சரி, இதை எடுத்துட்டு பேசு. இந்த இருக்கு கேமரா, இங்க பாரு. இப்போ எங்க வந்திருக்கோம் தர்ஷா? மதுரை திரு திருப்பத்தூர் மெயின் ரோட் பைபாஸ் ஏற போறோம்.
பாபா
எங்க போறோம்? எங்க போறோம் நம்ம?
பாபா சேது போல் இல்ல மாமா
எங் இப்போ எங்க போறோம் நம்ம? போய்கிட்டு இருக்கோம். ஆ
மாப்பிள்ள பாக்குறாரு.
மாமா மாமா
ஆ மாமா
மாமா மாமா எலிக்கட்டு போய்
ஹெலிகாப்டர் போதா மாமா? நம்ம
ஆனா காய்க்கும்
கார்ல இருப்போமா? மாமா மட்டும் ஹெலிகாப்டர் போகட்டுமா?
போட்டோம் தேடுவாங்க.
தேட மாட்டியா மாமாவை? தேடுவியா? நீயும் போ மாமா கூட ஹெலிகாப்டர்ல.
வேணாம் மாமாக்கு வேண்டிய
இங்க ஒருத்தர்
பயமாக்கா. வா ரித்து வா.
பார்த்துட்டோம்.
சுந்தர்சி
என்ன மாமா இது இது இந்த இது இருக்கா சுசியம் இருக்கா?
உங்களுக்கு முட்டை உப்ஸு அதெல்லாம் கிடையாது.
சுசியோ இனிப்பு இருக்கான்னு கேக்குறா அம்மா.
இதுதான் இருக்கு, முட்டை போண்டா தான் இருக்கு.
போண்டாதான் இருக்கா? சரி.
முட்டை போண்டா வாங்கிட்டு வரவா?
அம்மா
உட்காருங்க ரெண்டு பேரும் வாங்க. இதுல உட்காரு நீ. வாடா இதுல உட்கார்றா.
மாப்பிள்ளை பக்கத்துல உட்காந்துக்கோய்யா. மாப்பிள்ளை பக்கத்துல,
ஐயோ தெரியல ரித்து.
மாப்பிள்ளை பக்கத்துல உட்காந்துக்கோங்க. ம்.
ரித்து எப்படி எங்க எங்க போறோம் ரித்து?
அத்தாத்தா
எங்க போறோம் நம்ம? அப்படியா?
செல்லக்குட்டி மாமா எலிக்கட்டு விடுவோம்.
மாமா ஹெலிகாப்டர்ல விட போறோம். மாமா ஹெலிகாப்டர்ல விட போறோம்.
ஆமா வேணும், இது வேணும்.
என்ன வேணும்? அதான் வச்சிருக்கேன். இதான் வாங்கிட்டு வந்துட்டான். போண்டா வாங்கிட்டு வந்திருக்கான் அப்பா. ஏய் இன்னொன்னு வாங்கிட்டு வாடா பப்ஸு, இன்னொன்னு வாங்கிட்டு வா.
ஏன்?
அம்மா அப்ப என்ன வாங்கிட்டு வந்துட்டேன்.
சூடா இருக்கு.
ஓகே, இப்போ எல்லாரும் நாங்கள் வந்து சென்னை நோக்கி பயணம் கொண்டுட்டு இருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு. மேலே திருப்பத்தூர் பைபாஸ் தான் ஏற போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து டீ வந்து லிச்சுக்கு ட்ராவல் பண்ணுறதுனால கொஞ்சம் டீ குடிச்சு கொஞ்சம் எனர்ஜி ஏற்றிக்கலான் இருக்கான். என்ன லிச்சு? சீன தர்சன்.
ம்
ரித்துமா, ரித்து இங்கே பாரு, அத்தையை பாரு. ரித்து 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 ரித்து. நண்டூருது நரியூருது நண்டு நண்டூருது. இரு அம்மா சாப்பிடட்டும். பாப்பா உடனே பாப்பா. மாமா thank you.
அம்மா வேணும்.
ம் கரெக்டாக ஒன்றரைக்கு மேலே ஆச்சு. Lunch time.
ஏது இறங்க
லஞ்ச் என்ன பாருல இன்னைக்கு என்னன்னு தெரியல.
என்னடா?
லஞ்சா
தயிர் சாதமா தக்காளி
தக்காளி சாதம். தக்காளி சாதம்.
தக்காளி சாதமா?
ஓகே.
போகும்போது கூட நல்லா தான் இருக்கும்.
ஊருக்கு போகும்போது கூட நல்ல சோறு கிடைக்காது.
அதுக்காண்டி தான் வீட்டிலே பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஸோ சூப்பரான ஒரு பிளேஸில் அப்படியே உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடம். Bypass road.
அம்மா குத்து போதுமா?
பிரியாணி மாதிரி தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு கிரேவி,
தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு கூட்டு, தக்காளி தொக்கு.
தக்காளி கிரேவி, தொக்கா தொக்கு கிரேவி ஒன்று தானே.
தர்ஷா சாப்பிடு.
வேற ஏதாவது வைக்கலாமா? தக்காளி ஊறுகாய்.
நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கோம். திருச்சி எல்லாம் தாண்டியாச்சு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. தர்ஷன் வந்து இந்த முன்னாடி உட்காந்துருக்கான், வாயில டப்பா வச்சு.
அம்மா தூங்க
அம்மா தூங்காதம்மா, எந்திமா.
ரெண்டு
ஏ எந்தி அம்மா தூங்காத எந்தி. என் பிள்ளைக்கு வந்து அவங்க அம்மாச்சி தூங்கக்கூடாது. தாத்தா தூங்கட்டும்னு. தாத்தா தூங்கட்டுமாடா?
ஐயோ
தாத்தா தூங்கட்டும், அம்மாச்சி தூங்கக்கூடாது. சரி போய்கிட்டே இருக்கும். எல்லாரும் எங்க போறோம்? சென்னை போறோம். தர்ஷனை சென்னையில ஸ்கூல் சேர்க்க போறோம்.
வேணும் வேணும் வேணும். ட்ரெஸ் போட்டுக்க, ட்ரெஸ் போட்டுக்க.
ஆ நாங்க அங்க போய் புதுசு வாங்கிப்போம், புது ஸ்கூல் யூனிஃபார்ம். ஆமா சேட்டை பண்ணாம வருவியா அப்ப?
வேணும் வேணும். ஷர்ட்டு வந்து மாட்டேன்.
சரி ஓகே.
எங்கே போறீங்க?
பாப்பா
யார் பாப்பா அது?
பாப்பா வாத்து வந்துச்சு. பாப்பா பேந்து வந்துச்சு.
பாப்பா பிறந்து வந்துருச்சு.
பிறந்து வந்துருச்சா?
ம்
எங்க போறோம்?
சொல்லு சொல்லு, பாப்பாட்ட பேசிட்டு வா நீ கொஞ்சம் கொஞ்சம்.
பாப்பா என்னது?
என்ன பண்ற?
இரு இரு, அமைதி இரு, அவன் தூங்கு, அவன் பாப்பாவோட பேசுவான். என்னம்மா
ஏய் பாப்பா அழுகுது, பாப்பா அழுகுது,
பாப்பா ஆ கிக்கு பையா தூங்கு.
ஏய் பாப்பா அழுகுதுடா.
சோ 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 சரி சரி தூங்கு தூங்கு.
சரி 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 ஆ சரி.
இப்படி பிடிச்சிட்டே வருவியா பாப்பாவை?
திருப்பி திருப்பி அழுகுது பாரு, திருப்பி அழுகுதுடா, திருப்பி அழுகுது.
ஆ
சவுண்டு கேக்கு.
இப்படி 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 பிடிச்சி ஆ
ம் பத்திரம் பத்திரம் பிடிச்சிக்க, கார் ஆடுது, பிடிச்சிக்க தசா, கார் ஆடுது.
பாப்பா இப்படி பிடிச்சிட்டே வருவியா பாப்பாவை கையில? ஏன் பா எங்க போறோன்னு சொல்லு பாப்பாட்ட.
பாப்பா என்னங்க பையன்?
எங்க போறோம்?
எங்க பையன்?
எவ்வளவு அழகா பிடிச்சிருக்க பாரு பாப்பாவை.
அம்மா பாப்பா பாப்பா அதுதான் பா பாக்காய் பேந்துச்சு.
கார்ல பிறந்துருச்சு பாப்பானே.
எங்க போறீங்க மாமா கூப்பிட்டு?
பாப்பா கூத்து எலிக்காட்டுக்கு மாமா எலிக்காட்டுக்கு போய்
ஆ, எங்க கூட்டு போய்
so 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 so
So so so so
பாப்பா எலிக்கட்டு பாப்பா அழைய அழைய நானே பாத்துக்கேன். அத்தா
ஆஃப் பண்ணவா?
வேணாம் வேணாம்.
எங்க லூசர் விட்டுக்கிறேன்.
நீங்கள் லூசர் விடுங்க, இதே விடுங்க. ஃபைனலி வந்து விழுப்புரம் பக்கத்தில், விழுப்புரத்தை தாண்டி வந்து நின்றுட்டு இருக்கோம். என்னடா தர்ஷன் எங்கடா இருக்கோம்?
விழுப்புரம் மிழுக்கபுரம்
விழுக்க போறியா? டீ குடிக்கிறதுக்காண்டி எங்கேயுமே நிப்பாட்டாம வந்தோம்.
விழுப்புரம்.
தென்காசி எடுத்தது, இடையில சாப்பாடு, அதுக்கப்புறம் நிப்பாட்டில் கொஞ்சம் ஸ்பீடாக வந்தோம். ஒரு சின்ன வேலை, அதனால ஸ்பீடாக வந்தோம். மாமா ஓடி போயிட்டாரா? பாத்ரூம் இருப்பாரு.
சுந்தர் சொன்னா எங்க அப்பா முந்திக்கிட்டாரு.
மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து. ஆனால் சொல்லிக் கொடுத்தாங்க. பாப்பாடெலாம் நல்ல குட் குட் பேர் தான்.
பாப்பா ஏல இருந்து எஃப் வர இங்க இருந்தே கத்துட்டு போயிட்டா.
ஹலோ ஹலோ ஹலோ
டோரை எப்படி திறந்து
ஐயோ குழந்தை உட்காந்துருக்கு. டோரு டோரு
ஹலோ
எப்படி இன்னும் எல்லாம் ஏன்
குழந்தைங்க, அது குழந்தைங்க உட்காந்துருக்கு.
ஹலோ.
அப்பா எப்படி டோர் திறந்து போட்டு வந்திருக்காங்க. தர்ஷா உங்க மிஸ் மெசேஜ் பண்ணிருக்காங்க, தர்ஷா எதுக்கு நீங்க ஸ்கூலுக்கு வரல, நாளைக்கு வந்து அடி வெளுத்துருவேன் இருக்காங்க. என்ன பண்ணலாம்? ம்
தாத்தா அடிக்க சொல்லுவது.
தாத்தா அடி மிஸ் அடி.
ஆ
தாத்தா மிஸ் அடிங்க, தாத்தாவை அடிக்கலாமா? மிஸ் சொல்லி தர்சனைய மிஸ் வீடியோ பார்ப்பாங்க, தர்சனோட மிஸ்ஸும் வீடியோ பார்ப்பாங்க.
தாத்தா வந்து அடிக்கும், தாத்தா வந்து அடிக்கும். மிஸ்
நாளைக்கு ஸ்கூல் போய் கேட்பாங்க, என்ன என்னை உன் தாத்தா வச்சு அடிக்க வைப்பியான்னு கேட்பாங்க. ம் தர்ஷன் ஸ்கூல்ல என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க உனக்கு? தங்கம் உன்னை எல்லாரும் கேக்குறாங்க, ஸ்கூலுக்கு போற வீடியோ தான் கேக்குறாங்க.
பாட்டு சொல்லிட்டாடா பாட்டு தர்சா
டேய் பாட்டை தாத்தா கேக்கு பாரு, ஏதோ பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா?
இங்கிலீஷ் பாட்டு படிப்புல வீட்டில்.
ரைம்ஸ் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆனா அங்க பார்த்தீங்கன்னா பாம்போன்னு உட்காந்துருக்கோம் ஸ்கூல்ல.
அம்மா தான் வந்தாளே. அம்மா அம்
பார்த்துட்டான்.
எங்களை பார்த்துட்டேன்.
என்ன அமைதியா உட்கார்ந்து உட்கார்ந்து லஞ்ச் பேக்க தண்ணி குடிச்சிட்டு லஞ்ச் பேக்குள்ள வாட்டர் பாட்டில வச்சுட்டு வாட்டர் பாட்டில மூடி குனிகிற அம்மாவை பார்த்துட்டான்.
ஆ ஆ ஆ
பார்த்தது ஓடி வந்து அவளை கட்டி பிடிக்க அழுதுகிட்டு.
ஆ
ஆனா இந்த வாட்டி ரொம்ப அழல. என்னோட பேக் எங்க பேக் எங்கன்னு சொல்லி எங்களுக்கு அவனோட கிளாஸ் ரூமுக்கு கூட்டு போய் பேக்கை எடுத்து திரும்ப அந்த பேக்கை போட்டுட்டு வந்து அவங்க அம்மாச்சி கையில கழட்டி கொடுக்கான்
வெளில எடுத்துவான்.
அவன் அவன் அருள் கேட்டா கொடுக்க
பேக்கை. குடுக்கல.
நிறைய பேர் வந்து ஸ்கூல் போற வீடியோ திருப்பி திருப்பி போட சொல்றாங்க.
மாட்டேன்ட்டான்.
ஆமா,
ஆமா, ஸ்கூல் போன வீடியோ போடுங்க. நிறைய பேர் அதே தான் சொல்றாங்க. மெசேஜ் கூட நீங்க ஸ்கூல் போற.
தர்ஷா ஹோம்ஒர்க் பண்ற வீடியோ எல்லாம் கேக்குறீங்க.
அம்மா வேணாம், போறோம்.
தாத்தாட்ட கொடுத்துருவோமா? அப்ப இந்தாப்பா கீழே போடுறதுக்கு உங்க தாத்தாட்ட கொடுத்துருவோம்ட.
கீழே போ, கீழே போ.
கீழே போடாத, அம்மாச்சி சாப்பிடு.
அது நல்லாதான் இருக்கு. அவன் இந்த பருப்பு முந்திரி பருப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு
பாப்பா நான் சாய்க்கிட்டு தான் வாங்க வேண்டாம், இவன் அதை வாங்கி விட மாட்டான். அதை மேலே அந்த முந்திரி பருப்புலாம் போட்டுருப்பாங்க பார்த்தியா,
செம்ம மேல தொடச்சுக்கோ. உம்
என்ன
கேக்கு மாதிரி இருக்கும் லட்சம் சொன்ன மாதிரி.
தெரியல
அவனுக்கு அந்த கோனு கோன் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிக்கும்.
அதை ஒட்டி பாக்கெட்டு ஃபுல்லாக சாப்பிட்டேன் கோனை.
போ லலலா.
மிஸ் பாருங்க எப்படி சேட்டை பண்றான் பாருங்க தர்சன். ஸ்கூல்ல எப்படி இருப்பான் சொல்லுங்க. ஆனா தர்சன் ஸ்கூல்ல அமைதியா இருப்பான். என்னதா இந்த பூனையும் பால் குடிக்கும் மாதிரி தான் இருப்பான் ஸ்கூல்ல தர்சன். கட் பண்ணிடுவோம், கட் பண்ணிடுவோம். சென்னைக்கு வந்தாச்சு. எங்க எந்த ஏரியான்னு தெரியல. ஆனா இது என்ன ஏரியா?
செங்கல்பட்டு தாண்டி தாம்பரம், தாம்பரம் தான் இருக்கும் நினைக்கிறேன்.
தாம்பரம் இல்ல, கண்ட கண்ட ஐயோ என்னதுடா இது தெரியல.
என்னப்பா
ஏரியா பேரு தெரியல எங்களுக்கு.
என்ன ஏரியானே தெரியலையே.
பட் செங்கல்பட்டு தாண்டிட்டோம்.
மீனம் பக்கம் தாண்டி தான் தாம்பரம்,
அப்படியாப்பா? தெரியல, நமக்கு தெரியல.
இது வந்துட்டு கட்டண கொத்தலூர்.
மீனம் பக்கம் தாண்டி தான் தாம்பரம். ஏற்றம் முடிஞ்சோடனே தாம்பரம்.
முஸ்டிறாங்க பாரு.
ஐயோ கடவுளே.
சென்னைனாலே அப்படிதான் இருக்கும். மெதுவா உருட்டிக்கு போனோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
தாம்பரம் பக்கம் தான் அவ இவ மோனா வீடெலாம் இருக்குது.
அப்படியா?
ஆனா உண்மையிலேயே கத்தன கட்டண
சரி, இது பாரு பில்டிங்க பாரு, நல்லா இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து உங்களுக்கு சூப்பரான வீடியோ வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது ஃபுல்லாக ட்ராவலாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோங்கிறதும் இருக்கு. இது பார்ட் ஒன், பார்ட் டூ வரும். பாருங்க பாருங்க பாருங்க, லிச்ச பாருங்க, லைட்டை பாருங்க.
ஏய் லைட்டு, நான் என்னமோ வண்டி வருதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? நீ லைட் அப்படி மெதுவா திருப்பினியா? நான் வண்டி ஏதோ அங்கிட்டு வருது போல இருக்கு அப்படின்னு நினைச்சு நீ லைட் அடிக்கிற கரெக்டா.
பயந்துட்டாயோ? சரி சரி, பயப்படாத. தஷ்குடி தூங்கிட்டாரு. எங்க வராரா?
நான் இவரை அந்த அந்த இதுலயே பார்த்தேன்.
மாமா பாத்தியா?
போடா
மாமா காசு இருந்தா கொடு.
ஏய் எனக்கு ஏய்
ஓட்டுறேன், ரொம்ப அலைஞ்சிருக்க.
எவ்வளோ?
உள்ள போடுவியா?
டிஷர்ட் போடு, மேல போடு.
தெரியுதா?
டிஷர்ட்டை எடிட் பண்ணல.
தர்ஷா. சரி,
இந்த மாமா வந்து என் கூட படிச்ச மாமா. மெட்ராஸ்ல நல்லா சம்பாதிக்கிறேன்.
நல்லா ஸ்கூல் நல்லா போவான். முருகர்லாம் வந்திருக்காரு. உன் வீடியோ பார்த்துட்டு தான் இருப்பேன். என்னடா பயப்படுறான்?
தெரியலடா ரொம்ப எனக்கு.
முடியல, இப்ப அவனுக்கு முடியல. ஸோ சென்னைக்கு ஃபைனலாக வந்தாச்சு. இந்த
இப்போ இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களை பார்த்துருப்பீங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஆப்பிள் அண்ணன்.
அது என்னோட ஃப்ரெண்டு. கிட்டத்தட்ட அவனை பார்த்தே அவன் பட்ட பேரு, ஆனா அவன் பேரு அரவிந்து.
எதுக்கு ஆப்பிள்னு சொல்றீங்க? அதான் எதுக்கு அதான் எதுக்கு ஆப்பிள்?
அது சொல்லி பழகிட்டோம்.
ஆப்பிள் மாதிரி இருக்கிறதுனாலயா?
ஆஹ் மண்டை அவன் மண்டை ஆப்பிள் மாதிரி இருக்குல்ல, அதனால அவனை ஆப்பிள்னு சொன்னது. நம்பர் கூட அப்படிதான் சேவ் பண்ணியிருப்பேன். பழைய நம்பரும் சரி பழைய இதுவும் அப்படிதான் சேவ் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட அவனை பார்த்தே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவனை பார்க்கவே இல்லை. இன்னைக்கு தான் பார்க்குறேன். அதுவும் சென்னையில இருக்கான், ஸ்விக்கி ஓட்டிகிட்டு இருக்காப்புல. நல்லா சம்பாதிக்கிறான், என்னோட கூடவே சம்பாதிக்கிறான். நல்லா சம்பாதிக்கிறான். நல்லா இருந்தா போதும் என் ஃப்ரெண்டு. இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கான், வெளிநாட்டுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கான். அவங்க தங்கச்சிக்கு அடுத்து கல்யாணமா ஏதோ சொல்லியிருந்தான் போல இருக்கு. அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான், ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கான்.
ஆனா எந்த ஊரு? புதுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை பக்கத்துல பக்கத்துல நம்ம திருச்சி டிராமலத்து பக்கத்துல.
பட்டுக்கோட்டை.
ஊர் பேரு எனக்கு மறந்துடுச்சு. ஆனா
வரமாட்டாங்க ஊருக்கு, வருவாங்க.
வருவான், அதெல்லாம் வருவான். இப்ப இப்ப கொஞ்ச நாளா இங்கதான் இருக்கான். கொஞ்சம் வருஷமாவே இங்கதான் இருக்கான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரி சரி.
என் ஃப்ரெண்டு என்னுடைய first year second year third year மூணு மூணு வருஷமும் கூட பக்கத்துலயே ஒட்டிக்கிட்டு இருந்தது.
College friend.
அவன் என் பொண்டாட்டி மாதிரி ஒட்டிட்டு தெரியும். ரெண்டு பேரும் மாத்தி அப்படிதான் சுத்திட்டு இருந்தோம். அவனை காலேஜ் பசங்க யார் பார்த்தாலும் தெரியுமே. மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர்ல இவன் ஒருத்தன், மற்ற ரெண்டு பேரும் அங்கிட்டு ஒருத்தன் வெளிநாட்டுல கிடக்கான், ஒருத்தன் ஆலங்குடியில கிடக்கான். மூணு பேர்.
யார் இப்போ? அருள். அருள் இப்போ யாரையும் சொன்னாங்களே.
டொனால்டு ஜெயராஜ்னு ஒருத்தன், பாலா ஒண்ணு, இவன் ஆப்பிள் ஒண்ணு. ஆப்பிள் என் பக்கத்துலயே இருப்பான்.
சரி.
இவன் வந்து அருள் பாண்டி இங்க சுத்தி இது வண்டி ஓட்டுறான்ல, அருள் பாண்டின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டால இன்ஸ்டால வண்டி ஓட்டுற மொத்தம் நாலு பேர்.
ஆ தெரியல. இன்னொருத்தனை சொன்னியே. ஆமா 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 ஆமா.
அவன் எல்லாமே க்ளோஸ், கொஞ்சம் ரொம்ப க்ளோஸா இருப்போம் ஒன்னாவே.
Okay okay okay.
அவங்க எல்லாம் இங்கதான் இருக்காங்க. அவங்ககிட்ட தான் இன்னைக்கு ஒரு
So இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, எதுக்கு நிப்பாட்டி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வந்த இடத்துல ரித்துக்கு வந்து செமையான ஃபீவர்.
என்கிட்ட இருந்து அப்படியே அவன்கிட்ட போயிருச்சு. இப்ப எடுத்து
இல்லை அந்த ஸ்விம்மிங் பூலில் போனோம் நாங்கள், அந்த வீடியோ எடுக்கலை.
குளிச்சதுனால
ஸ்விம்மிங் பூலில் குளிச்சு இவங்களுக்கு ஃபீவர் வந்துச்சு. ரித்துக்கு வந்து ஒன் டே விட்டு அவனுக்கு ஃபீவர் வந்திருக்கு. அதான் எல்லாத்துக்கும் தொட்டு தொட்டு வந்துட்டு போயிருது.
என்னடா ஃப்ரெண்டு எதுக்குடா வந்திருக்கான்னு கண்டிப்பா நினைப்பீங்க. ஃப்ரெண்டு என்னன்னா அடுத்த வீடியோல சொல்றேன்.
அது வந்து எதுக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் நாளைக்கு ஒரு வீடியோ வரும். இந்த வீடியோ வந்து எப்போ வருதுன்னு தெரியல. நாளைக்கு ஒரு வீடியோ வரும். என்னப்பா
இதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் தேடி அலைஞ்சோம், இப்பதான் கிடைச்சிச்சு.
தேடிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இதுக்கு முன்னாடி பேசின வீடியோ வந்து அங்கே பேசினோம், இங்கே வேற வந்தோம்.
வேற இடத்துக்கு வந்தாச்சு.
ஸோ பொது மருத்துவமனைன்னு போட்டிருக்காங்க
போக முடியல, ஹாஸ்பிட்டல் அது இல்லைன்ட்டாங்க. இப்ப இங்க இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க வந்தாச்சு.
இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து சைல்டுக்கு வந்து
அவனை கூட்டு போயிருக்காங்க மேல பாப்போம். ஏன்னா ரொம்ப காய்ச்சல் அவனுக்கு. அங்க இங்க அப்புறம் இங்க அடுத்து மாப்பிள்ளைக்கு அப்படியே வந்துருச்சு பாருங்க. குடும்பத்துல ஒரே குடும்பத்துக்கு வரிசையா. அடுத்து யாருக்கோ யாருக்கு தெரியும். போன வீடியோலயே சொன்னேன் யாருக்கோ வரப்போகுது அப்படின்னு.
யாருக்கும் வராது. வாய மூடுறான்.
ஸோ நாங்கள் சென்னையில தான் இருக்கோம். சென்னை ம் சூப்பராக தான் இருக்கு. பட் ஆனால் டிராஃபிக்காக இருக்கு.
இதோட எத்தனாவது வாட்டி வரோம்?
மூணாவது தடவை வரும்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்தது, கூடயே வந்திருப்போம்.
மூணே வந்துட்டோம்.
ரீசெண்டாக வந்தது. டேய் ரூம், டேய் இனிமே போயிட்டு ரூமை போய் பார்க்கணும். ரூமு போய் மாமா பிடிக்கணும்.
மணி இப்பயே எட்டரை ஆயிடுச்சு.
எங்க எங்க ரூமை பிடிக்கணும் ஒண்ணுமே தெரியல.
ஏதாவது ரூம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இப்ப
கமெண்ட் பண்ற இடத்துல ரூம் பிடிச்சிருக்கோம்.
ஐயோ ஐயோ, என் மச்சானை பாருங்க, இங்க பாருங்க,
பட் நல்லா இருக்கு, ஃபன்னா இருக்கு. ட்ரெஸ் பார்க்கலாம்.
ட்ரெஸ் பாக்குறாரு,
யாரா அது தர்சா?
எப்படி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு.
முன்னாடி முன்னாடி இருக்கிறது யாரா அது? யார் அது?
யார மாமாவா? மாமாவாடா அது?
நூடுல்ஸ்.
சென்னையில வந்து இடியாப்பம் தென்காசி மாதிரி திங்கிறீங்க.
ம்
வேற ஏதாவது வாங்கி சாப்பிட வேண்டியதானே?
சாப்பிடு. அவன் எது பிடிக்கும்?
ஆசையா இருந்துச்சு இடியாப்பம்.
இடியாப்பம்
நான்
உங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் அதான் மகளுக்கு பிடிக்கும்.
இல்லை அப்படிலாம் இல்லை, இந்த இடியாப்பம் சாப்பிடணும் ஆசையா இருக்கு.
உங்க அப்பா மகளா சரி வேணும் பா நாயே
வாடா,
இல்ல, எப்ப நூடுல்ஸ் தான் வாங்க, புதுசா இடியாப்பம் வாங்கி சாப்பிட்றேன்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆசையா இருந்துச்சு. நேற்று சித்து விளாக்ல இடியாப்பம் வச்சு சாப்பிட்டாங்கல்ல, அதை பார்த்து.
அதுக்கு வந்து நத்தக்கறிலாம் வச்சு சாப்பிட்டாங்கப்பா, சாப்பிடுங்க. இது எக்ஸ்ட்ரா என்ன இருக்குன்னு கேட்போம். வெளியே ரூமு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாச்சு.
ரூமுக்கு வந்தாச்சு. மணி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா
எல்லாமே பன்னெண்டு ஹவர் ரூமு தான் இருந்துச்சு. இப்போ twelve twenty four hours room தேடி இப்போ தான் வந்து படுத்துருக்கோம்.
Ten thirty.
Airport பக்கத்துலேயே தான் ஓகே பண்ணியிருக்கோம்.
ஏர்போர்ட்டுக்கு கொஞ்சம் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் தள்ளி, அவ்வளோதான்.
அடுத்தடுத்து பார்ட் டூ வீடியோ வந்து நாளைக்கு பார்ப்பீங்க.
நாளைக்கு வரும்
நைட்டு நாலு மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். அதுக்கப்புறம் வீடியோ எல்லாமே எமோஷ்னல் வீடியோ எல்லாமே நாளை உள்ள நாளைக்கு போடுற வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள்.
பாருங்க.
ஓகேங்களா?
Yes, bye, good night.
சரி, okay, bye.
எல்லாம் தூங்குங்க, நாங்கள் தூங்க போகிறோம்.
காலையில் பார்ப்போம்.
காலைல பார்க்கலாம்.